வணக்கம், welcome to another episode of Moni Mapla Kadhal Cuts.
ஆமா.
So comments ஃபுல்லாக வந்து எங்களுக்கு குவியறது வந்து லவ் ஸ்டோரி போடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப நாள் நாங்கள் வந்து ஆனிவர்சரி அப்போவே வந்து இந்த லவ் ஸ்டோரி வந்து அந்த அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தோம். பட் அது ஒரு சீரீஸாக தாய்லாந்து எபிசோட்ஸ் போட்டுட்டு இருந்தனால நாங்கள் சரி ஓகே அதை பிரேக் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இது ஒரு தனி இதாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
ம். ம்.
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பலை. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னார். அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உலக தெரிஞ்ச புள்ள.
இன்னைக்கு எப்படி தயவுசெய்து வா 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 நம்மளை அடிச்சிருவாங்க அடுத்த எபிசோட்ல போடலன்னா அப்படின்னு சொல்லி அவரை வலுக்கட்டாயமாக வந்துட்டு இன்னைக்கு எப்படியாவது இந்த வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துருங்க. வாங்க.
ஆமா, அடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாங்க. இல்ல இல்ல, சொல்லக்கூடாது அப்படின்லாம் இல்ல.
ஆமாம்,
சரி ஓகே, அது ஒரு டைம் பார்த்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஓகே, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, சரி இப்போ சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு.
நாங்கள் முதல்ல இருந்தே அந்த ஆனிவர்சரி அப்போ சொல்லணும்னு தான் யோசிச்சு வச்சிருந்தோம்.
ஆமா, ஆனிவர்சரி வந்து ட்ரிப்பு அங்கங்க அலைஞ்சதுனால என்னால் அங்கே வச்சு கரெக்டாக பேச முடியல.
அதனால தான் நாங்கள் பெருசாக போடவே இல்லை அதை பத்தி. ஆமா. ம்
நைட் வந்து லேட்டாக தூங்குறது, மறுநாள் காலையில எழுந்துச்சு ஓடுறதுன்னு அப்படியே போயிடுச்சு எங்களுக்கு. அதனால பெருசாக அங்கே உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து பேசுகிற மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனும் எனக்கு அங்கே அமையலை.
ம்
சரி ஓகே, அதான் இவன் வந்து கேட்டுதான் நான் ரொம்ப நாளாக சொல்லணும் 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 நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க எங்கள் ஆஃபீஸ்லேயும் சரி.
நிறைய பேர் ஷாக் ஆகுறாங்க.
ஆமாம், என்னோட பழைய ஆஃபீஸில் இருக்கும் என்ன கமுக்கமாக இருந்துக்கிட்டு கம்முன்னு கல்யாணம் முடிச்சுட்ட,
அரேஞ்ச் மேரேஜ் நினைச்சா நீங்களும் லவ் மேரேஜாடா?
நம்ப முடியவில்லை.
அரேஞ்ச் மேரேஜ்னு நினைச்சேன், லவ் மேரேஜ்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏன் எங்க முகரையெல்லாம் பார்த்தா லவ் மேரேஜ் பண்ற மாதிரி தெரியலையா?
இல்லை இல்லை, ஏன்னா நான் வந்து ஐ மீன் வேலை பார்த்துட்டு இருந்தப்பெல்லாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து அவசரப்பட்டு கல்யாணம் முடிக்காத, ரொம்ப அது இதுன்னு புலம்பிக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. வேணாம், கொஞ்சம் பொறுமையாக பார்த்து முடிவெடு, கல்யாணம் முடிச்சா நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் நிறைய பேர்கிட்ட பேசினப்போ வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை மச்சான் கல்யாணம் கொஞ்சம் கஷ்டம் தான் மச்சான், அப்படி கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இப்படி கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கேட்டு கேட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அப்படிங்கிறப்போ அதுலேயே நானும் வந்து கேட்குறவங்கலாம் கேட்பாங்க கல்யாணம் முடிக்கலீங்களா. நான் வந்து எனக்கு வந்து வயசு கம்மி தான், ஆனால் பார்க்குறவங்களாம் வந்து பெரிய ஆளாக இருக்கிற மாதிரி ஃபேஸ்களை தெரியாம, தம்பி என்ன குழந்தை இருக்கா அப்படின்னு, கல்யாணம் பண்ணிலாம் கேட்க, குழந்தை இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
உங்கள் நீங்க கல்யாணம் பண்ணலையா உங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல காமெடி வந்து இவங்க அண்ணாவை இவர் தான் அண்ணா, அவர் தம்பின்னு நினைச்சுக்குவாங்க நிறைய பேர்.
ஐயா
அதெல்லாம்
இல்லைங்க, நான் அவள் நிறைய பேர்ல நினைக்கல. நாங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறப்ப அப்படியே நினைச்சாங்க, சரிங்களா. எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறப்போ எங்க அண்ணன் தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க, மாப்பிள்ளையோட அண்ணன் ரொம்ப சின்ன பையன் மாதிரி இருக்காரு, மாப்பிள்ளை தான் அண்ணன் மாதிரி இருக்காருன்னு சொல்லவும் எங்க அண்ணனுக்கும் குஷியாகி போச்சு.
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா?
ஆமா, எல்லாருமே வந்து அதை சொன்னாங்க.
நிறைய இடத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா
எங்க வீட்டுல எல்லாரும் இவர் தான் அண்ணன் மாதிரி இருக்காரு, அவர் தம்பி மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, எங்க அண்ணன் எனக்கு ஒரே மாதிரி கொஞ்சம் ஃபேஸ் கட்டு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தாடி வச்சிருப்பாங்க. நான் கொஞ்சம் ஹீட்டா இருப்பேன், ஏன்னா கொஞ்சம் லைட்டா ஷார்ட்டா இருக்கிறனால தம்பி மாதிரி இருப்பாங்க. நான் வயசு என்னோட அவங்க ஒரு 6 வயசு அதிகம், அதனால சின்ன பையன் மாதிரி தெரிவாங்க பாக்குறது. எல்லாருமே வந்துட்டு அண்ணன்.
கான்செப்ட் பண்ணி நீ தான் சின்ன பையனாட்ட தெரியணும்.
அசிங்கப்படுத்துறேன்.
ஆமா, எங்க அண்ணிக்கிட்டே எங்க அன்னைக்கும் எல்லாருக்கும் தாங்க முடியல, ஐயோ எங்க அண்ணனை வேற தமிழ்ல சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி அந்த கதையை விடுங்க.
ஓகே, நம்ம கதைக்கு வருவோம்.
ஆமா, நான் லவ் பண்ண கதையை சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதை சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஓகே, இப்போ மோனியை ஃபர்ஸ்ட் எங்க பார்த்தோங்கிறதுல ஆரம்பிக்கலாம். அதுதான் வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
எப்படி பார்த்தாய், எப்படி காதலில் விழுந்தாய், எப்படி ப்ரப்போஸ் செய்தாய், இதெல்லாம் நீங்க இன்னைக்கு சொல்லுங்க.
அவ்வளோ டீட்டெயில்டா. சரி ஓகே, சரி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்றேங்க, நான் பண்ணதெல்லாம்.
இந்த கேர்ள்ஸுக்கு ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, எவ்வளோ தடவை கேட்டாலும் சலிக்காம கேட்குற ஸ்டோரி. பாவா பாவா நீ எப்படி என்னை லவ் பண்ண, எப்படி என்னை உனக்கு பிடிச்சிச்சு அப்படின்னு நான் கேட்குற மாதிரி நான் இதோட ஒரு மில்லியன் டைம்ஸ் கேட்டிருப்பேங்க.
என்னால முடியலடா.
சொல்லு சொல்லு, என்னை எப்படி உனக்கு பிடிச்சிச்சு?
ஆமாங்க, அவங்க கேட்டுட்டே தான் இருப்பாங்க.
சரி, அதை வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டா நானும் பின்னாடி போட்டு போட்டு பார்த்து ரசிச்சுக்குவேன்.
சரி, இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன், நீ வீடியோல பார்த்துட்டு.
இல்லை இல்லை கேட்பேன், உன் வாயால கேட்குற மாதிரி வருமா?
சரி விடு, நான் சொல்லிடுறேங்க.
ஆ சொல்லு.
ஓகேங்களா? நான் வந்து இவங்க லவ் பண்ண பீரியட்ல வந்து நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தேங்க வீட்டில். இவங்க வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிருந்தாங்க. இவங்க அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இருந்தாங்க. அப்பப்போ ஆஃபீஸ் போவாங்க. ஓகேங்களா? நான் வந்து இவங்களை ஒரு டெக் மீட்டப்பில் தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க வந்துட்டு டெக்கியான்னு கேட்கக்கூடாது ரெண்டு பேரும், அந்தளவுக்கு டெக்கிலாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை, ஏதோ பார்த்துருக்கேன், ஏதோ எனக்கு வேலை பார்ப்பேன்.
இவரு டெக்கி.
அப்போ ஒரு டெக் மீட்டப்பில் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க பார்த்தப்போ.
She looks beautiful. Yeah, she does.
அதுக்கு முன்னாடியே வந்து இவங்களோட வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து அவங்க தான் சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ண கிடையாது, பார்த்துருக்கேன். பார்த்த உடனே வந்துட்டு ஓகே, ஒரு பழக்கப்பட்ட முகம் மாதிரி ஒரு பிடிச்சிருந்துச்சு. ஓகேங்களா? அப்பயே நான் போய் எதெல்லாம் பெருசாக பேசலை செய்யலை, பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு. ஓகே, ஒரு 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 மீட்டிங் போடுறோம், அங்கே இருக்காங்க, ஒரு சில பார்ப்போம், ஓகே இவங்க நல்லா இருக்காங்க, அழகா இருக்காங்க அப்படி பார்ப்போங்களா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே தெரிஞ்சது.
இந்த காட்ஃபாதர் புக் படிச்சிருக்கியா? அதுல வர இந்த தண்டர் போல்ட்.
சரி ஓகே சொல்லி அப்படியே அமைதியாக இருந்தேன். ஏன்னா அடிக்கடி எங்கேயாவது வீடியோவில் பார்த்துருப்போம், ஓகே இவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தோணுச்சு.
எங்கேயோ பார்த்திருக்கேன்.
பார்த்துட்டு இருந்தேன் நான். பார்த்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்போ நான் பெருசாக எதுவும் பேசலை.
அந்த மாதிரி நிறைய பேர் பாக்குறியாடா?
இல்லைங்க, அப்பதான் சொல்றதை கேளுங்க. இந்த மாதிரி பார்த்தேன், சரி ஒரு ஹாய் பாயோட முடிஞ்சுச்சு. அப்போ ஒரு மீட்டிங்ல பார்ப்போம்னா ஒரு ஹாய் அந்த மாதிரியோட முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு திரும்ப நான் வீடியோல எல்லாத்தையும் பார்க்குறப்போ இவங்க நம்ம அங்கே பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சேன் உங்களுக்கு, இந்த மாதிரி நம்ம மீட் பண்ண ஞாபகம் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுச்சு.
மேடம் வந்து போட்டா அந்த சீன் இல்லை, ஐயோ என்ன நீங்க பார்த்துட்டு ரிப்ளை பண்ண மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சீன் பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்ல எனக்கு ஆக்சுவலி நிறைய டிஎம் வரும்ல, அதனால நான் பெருசா எதுவும் அந்த மாதிரி எனக்கு ஒரு இல்ல அப்படியெல்லாம் இல்ல அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஓ, அப்ப அவங்க செலிபிரிட்டிங்க அப்படின்னு சொல்லுங்க.
சும்மா ரேண்டமா வர நான் எல்லாத்துக்குலாம் ரிப்ளை பண்ண மாட்டேன்.
ம்,
இது ஏதோ டிஃப்ரெண்டா இருந்துச்சு இவரு மெசேஜ் பண்ணது. ஒரு டைம் மிரட்டிட்டார் என்னைய, ஏய் ரிப்ளை பண்ண மாட்டியா, ஏய் what is this அப்படி.
ஆமா சரி இல்லைங்க, அப்ப நான் வந்து யூஸ்வலாக யாருக்குமே வந்து இந்த மெசேஜ் அனுப்ப மாட்டேன். ஓகேங்களா? தெரியாத போஸ்ட் நான் லைக்கே பண்ண மாட்டேன் முன்னாடி. அப்படி இருக்கப்போ நான் மெசேஜ் அனுப்புறப்போ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சேன். ஒருத்தவங்க மெசேஜை பார்க்குறாங்கன்னா ஒன்று இல்லை எனக்கு தெரியாது உங்களை மெசேஜ் அனுப்பாத இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக அப்படியே அவாய்ட் பண்ணிட்டாங்க. அவாய்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து அது ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால நான் வந்து
ஏய் அது நல்ல குணம்டா, தெரியாதவங்களை அவாய்ட் பண்றது.
கரெக்டு தான், அது நல்ல குணம் தான். நான் வந்து என்ன சொல்லணும்னா என்ன எடுத்தோடனே அவாய்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இருந்துட்டேன். அப்புறம் வந்துட்டேன்னா, ஏங்க மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணுவீங்களா மாட்டீங்களா, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு.
புடிக்கலன்னா மூஞ்சி மேல சொல்றீ, மூஞ்சி மேல.
அதுக்கப்புறம் வந்துட்டு என்னடா மிரட்டுற என்னைய வந்துட்டு யாரா நீ அப்படின்னாங்க.
எனக்கு வந்து ஒரு மாதிரி ஸ்பார்க் ஆன மாதிரி இருந்துச்சு. யாரா இவன் நம்மளை திட்டுறான், இவன் மெசேஜ் அனுப்புறதே தப்பு, இது நம்ம ரிப்ளை பண்ணலன்னா நம்மளை திட்டுறான் அப்படின்னு சொல்லி எனக்கு கோவம் வந்துருச்சு. அப்படிதான் நான் வந்து போய் ரிப்ளை பண்ணேன். ஏய் நீ என்ன மேன் என்ன மிரட்டுற, நான் ஏன்டா உனக்கு ரிப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஏய் தூம தான் சொல்ற போறேன், போங்கடா.
அப்படிதான் எங்கள் காதல் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா, அப்படி ஸ்டார்ட் அதுக்கு உடனே காதலெல்லாம் ஸ்டார்ட் ஆகல.
காதல்லாம் ஸ்டார்ட் ஆகல.
அப்போ வந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. நானும் பேசிட்டு இருந்தேன். ஓகேங்களா, நார்மல் டெக்ஸ்ட் இருக்கும்ல அந்த மாதிரி தான் போயிட்டு அப்போ போவாங்க மேடம் சீனு பார்த்தாலே இல்லாத புள்ள சீனா இறக்கி விடுவாங்க, லாரி லாரியா கொட்டுவாங்க.
ஒண்ணு இல்ல, துபாயில இருந்து என்னுடைய பிரதர் மார்க் விக் பேசுறான். அவனுக்கு துபாயில 20 பெட்ரோல் கிணறு இருக்கு, பெட்ரோல் வேன்.
சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக ஃப்ரெண்ட்ஸாக தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நாம அப்போ இந்த ரீல்ஸ் எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி ரீல்ஸ்லாம் அமைச்சிக்கிட்டு இருந்தேன் அவங்களுக்கு.
என்ன ரீல்ஸ்
ஏன் இந்த மாதிரி
சொல்லு சொல்லு சொல்லு,
ரீல்ஸ் வருங்க, அதெல்லாம் அமைச்சிட்டு இருப்பேன்.
என்ன ரீல்ஸ்?
ஏய் அதெல்லாம் சொல்ல முடியாது என்னால.
Crush reels.
So சரி ஓகே, ஆமா ஆமாங்க, இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு.
நான் வந்து அவரோட க்ரஷ். ஓகே,
அது மாதிரி அமைச்சிட்டு இருந்தாங்க.
பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகேங்களா? அப்போ வந்துட்டு
அப்புறம் வந்து தேவதை வம்சம் நீயோ வெண்ணிலா அம்சம் நீயோ இந்த மாதிரி வீடியோலாம் எனக்கு அனுப்புவார்.
ஆமாங்க அமைச்சிட்டு இருந்தாங்க. சரிங்களா, பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓகே, அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு நேரில் மீட் பண்ணலாம், திரும்ப போய் நேரில் மீட் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ, அப்போ அவங்க கோயம்புத்தூர் வந்துருந்தாங்க. நான் வந்து கோயம்புத்தூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அதுக்கு முன்னாடி. அப்போ நான் சென்னைக்கு பார்க்க போவேன். சென்னைக்கு போய் பார்த்துருக்கேன். அவங்க கோயம்புத்தூர் வந்து தான் பார்க்க வந்திருக்கேன். ஒரு டீ கடைக்கெல்லாம் வருவாங்க மேடம், அப்படியே கார் எடுத்துகிட்டே வருவாங்க. நான் போய் பார்க்க போவேன். ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு போகிறப்போ வருவேன், டீ அப்படி இப்படி சீனா போடுவாங்க.
என்னடா இது கிளாஸ் உடைச்சிட்டு இருக்கா?
துபாயில ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை மறு தடவை யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஏய் நான் எங்கடா அப்படிலாம் பண்ணேன்?
அதுக்கப்புறம் அப்போல்லாம் அப்படியே கொஞ்சம் அப்பப்போ மீட் பண்ணிருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். ஓகேங்களா, ஒரு லெவலுக்கு மேலே வந்துட்டு சரி ஓகே அப்படியே அப்பப்போ மீட் பண்ணி பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம சொல்லிடலாம்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் வீட்டில் ஓகே சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்து உங்க வீடியோ பார்த்துருக்கப்ப உங்க அண்ணன் இருக்காங்க, உங்க ஃபேமிலி எல்லாமே எனக்கு தெரியும். நான் வந்து அவங்க அண்ணன் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, ஒத்துக்க மாட்டார் அந்த மாதிரி நினைச்சேன். சரி நம்ம ஆளை வச்சு தூக்கிட வேண்டியதான், அடிச்சு மிரட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி பாவம் எங்க பாவா ரொம்ப சேசிங் ரன்னிங் அந்த மாதிரி மேரேஜா இருக்கும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாரு.
அந்த மாதிரி எதிர்பார்த்தேன்.
என்கிட்ட சொல்லும் போதே அப்படிதான் சொன்னாரு, வீட்டுல ஒத்துக்கலாம் பரவாயில்ல, நம்மகிட்ட ஆள் இருக்கு, எல்லாரும் வச்சு அடிச்சு தூக்கி மாச கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னாரு.
பண்ணிடுமா இந்த ஏகாம்பரம்?
சர்ரு சருன்னு வண்டி ஓட்டி இறங்கி கல்யாணம் முடிச்சிடலாம் பார்த்தேன். ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை. போய் சொன்னா அப்புறம் அவங்க அண்ணன் முன்னாடி சொல்லியிருப்பால, அவங்க அண்ணன் ஒத்துக்கவே இல்லை. அது மாதிரி சிவகாசியில இருந்து மாப்பிள்ளையா ஆச்சா பூச்சா வேணாம் வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க முன்னாடி போற வரைக்குமே வந்துட்டு அவருக்கு விருப்பமே இல்லை. ஐ மீன் லவ் மேரேஜ்னு சொல்றேன், மோனி உனக்கு லவ் மேரேஜா, நம்மளாம் யாரும் தெரியும்ல, நம்ம யாரும் பெருசா பேச மாட்டோம், என்னையெல்லாம் யாரும் வந்து சண்டை போட முடியாது வைக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி பயந்துட்டே பேசல அவர்.
ஆமா, எங்க அண்ணா வந்து வேண்டவே வேண்டாம் அப்படிதான் சொன்னான்.
ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
வேணாம் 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 வேணான்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஏன்னா அவர் ஃபேஸ் கட்லாம் பார்த்துட்டு எங்க அண்ணனுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு.
நான் இவங்க அண்ணன்ட்ட பேசுனதே கிடையாது, இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது. கல்யாணம் பொண்ணு பார்க்க போறதுக்கு முதல் நாள் நைட் மட்டும் தான் பேசுறேன், அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கிட்ட பேசுனதே கிடையாது.
பேசுனதே இல்லை. ஆமா, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் எங்க அண்ணனை வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்தாரு. போட்டோஸ்லாம் பார்த்துட்டு ஃபுல்லாக உட்காந்து நான் பயங்கரமா ஆராய்ச்சி எல்லாம் பண்ணா, நான் இந்த மாதிரி சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை சுத்தமா. இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, அவர் யாருன்னே தெரியாது உனக்கு, ஊர் சிவகாசி, நம்மளால விசாரிக்க கூட முடியாது, என்ன தைரியத்துல நீ ஒத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு என்னை வச்சு பொறுசு தள்ளிட்டான். ஆனா எங்க வீட்டுல வந்து எங்க அண்ணா சொல்றதுதான். ஏன்னா வந்து இப்போ அவன் தான் வந்து ஃபுல்லாக ஸ்டாண்ட் எடுத்து எல்லாமே பார்த்துக்கிறான், எல்லாமே பண்றான். ஸோ எங்க அம்மாவுக்கு வந்து அவன் என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கும் சரி எங்க அண்ணனுக்கும் சரி அந்த மாதிரி, எங்க அம்மாவுக்கும் சரி அந்த மாதிரி வருது. ஸோ அவனுக்கு வந்து பயம், என்ன பார்க்கவே ஒரு மார்க்கமா இருப்பார், ஒரு வேளை தம் அடிப்பாரோ சரக்கு அடிப்பாரோ, இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும், உன்கிட்ட சொல்லாம இருக்கலாம், மேபி பண்ணலாம், இப்போ நீ அது எந்த நம்பிக்கையில அவர் ஓகே பண்ண அப்படி சொல்லிட்டு அவனுக்கு ஃபுல் பயம். அவங்க வீட்டுல எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு உனக்கு தெரியாது, நீ எப்படி வந்து ஓகே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்குமே எங்க அண்ணன் ஒத்துக்கல. உனக்கு பிடிக்கலன்னா சொல்லி இப்போ ஸ்டாப் பண்ணிடலாம், பிடிக்கலன்னா சொல்லி இப்போ ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னா.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து பேசின உடனேலாம் போய் கல்யாணம் பண்ணல. அதுக்கு முன்னாடி ஒரு 1.5 வருஷம் கேப் இருந்துச்சு, ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும். நான் வந்து ஆக்சுவலாக இவங்க எனக்கு எப்போ சரின்னு ஓகேன்னு சொன்னாங்க அப்படின்னா நான் வந்து அப்போ ஓகேவா ஒரு டீ குடிக்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு கடத்தை கூட்டு போகிறப்போ அப்போ தான் வந்து என் ஃபுல் அண்ட் ஃபுல் என் ஃபேமிலி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நான் எப்போ எங்கே படித்தேன் எல்லாத்தையுமே சொன்னேன். இதுதான் நான் படித்து வந்தது, நான் வளர்ந்து வந்தது, என்னோட கேரக்டர் இதுதான், என்னோட இது இப்படி தான், என்னோட ஃபியூச்சர் பிளான் நான் இதுதான் வச்சிருக்கேன், ஓகேவா, நீ என்னென்ன பிளான் வச்சிருக்க இது எல்லாத்தையும் நான் கேட்டு ஓகே அப்படின்னு சொல்லி பேசி ரெண்டு பேருக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஓகே வீட்டில் எதே பேசலாம் ப்ரொசீட் பண்ண. சரி ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கு ஓகேங்களா,
இந்த I love you I love you அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லிக்கல. நாங்கள் மெயினாக பேசுனது இந்த மாதிரி தான்.
ரெண்டு பேருக்குமே பிடிச்சி
இந்த மாதிரி பேசி ஓகே நெக்ஸ்ட் லெவல் கல்யாணமே போயிடலாம்.
இப்போ டக்குன்னு ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்காங்க, வீட்டில் போய் சொல்றேன் கல்யாணம் முடிக்கும் அந்த மாதிரி இல்லை. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கு எனக்கு பிடிச்சிருந்தாலும் எங்க ரெண்டு பேருக்கு செட் ஆகுமா, ஃபர்ஸ்ட் அஃபெக்ஷன்ல பிடிக்கிறது ஓகே, அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு செட் ஆகுமா, அவங்களோட கெரியர் கோலனா
நிறைய இருக்கு ஃபேமிலியோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதுவும் டிஸ்கஸ் பண்ணோம், எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம், பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணோம்.
பின்னாடி கல்யாணத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணணும், எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஆமா,
ஸோ இது எல்லாத்தையும் பேசி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் லெவல்ல பேசவே ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் போய் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்ன ஆள் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் எங்க அண்ணனை போய் திட்டாதீங்க, அம்மா நீ கண்டிப்பாக என்ன திட்டாத, நான் எங்க அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் போய் கேட்டேன் ஓகேங்களா, இந்த மாதிரி எனக்கு பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபர்ஸ்ட் நான் எங்க அண்ணன் கிட்ட சொல்றப்ப கல்யாணம்லாம் பெருசாக முடிக்கூடாது, இப்போதைக்கு முடிக்கக்கூடாது, 25 30 வயசுலாம் முடிக்கணும் அது இது நிறைய புலம்பிருக்கேன். எங்க அண்ணனே ஷாக்கு, அச்சு பூச்சுன்னா இப்போ வந்து இப்படி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணிட்டெல்லாம் பேசுனதுக்கப்புறம் அவங்க வந்து ஓகே உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ ப்ரொசீட் பண்ணு, அவங்க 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 கூட நீ தான் வாழ போற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெச்சூராக நிறைய அட்வைஸ் எனக்கு கொடுத்தாங்க. அதெல்லாம் பேசினதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே பேசணும். வீட்டில் பேசிட்டு சரி ஓகே நம்ம போய் நேரில் போய் பொண்ணு வீட்டில் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் போய் ஆண்டி போய் பார்த்துட்டேன். நேரில் வீட்டில் போய் பார்க்கல, ஆண்டிக்கு வந்து ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு போய் இருந்தாங்க.
எங்க அம்மாவுக்கு மரண சாக்கு அதெல்லாம்.
சரிங்களா? இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் துபாய் வந்தாங்களே, அப்போ வந்துட்டு ஹாஸ்பிட்டல் ஒரு எமர்ஜென்சில போய் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. என்
அது எல்லாம் நான் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கால் பெருசா புண்ணாயி நாங்க போற அன்னைக்கு வந்து முன்னாடி நாள் வந்துட்டு ஆமா
மேடம் பேக் பண்ணல, எதுவுமே பண்ணலங்க. நான் அங்கேருந்து ஊருக்கு வேற ரிட்டர்ன் கிளம்பணும்.
ஆமா,
டக்குன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணலாம், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவங்க ஆண்டி போய் முழிக்கிறாங்க. யார் இவன் முரட்டாளா இருக்கா, யார் இவன் முரட்டாளா இருக்கா, சேர்ல தள்ளிட்டு போறான், என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா பேசாம ஆமே
யார் இவன் நம்ம கூட வந்து நின்னுட்டு இருக்கான். எங்க அம்மாவுக்கு புரியவே இல்லை. எங்க அம்மாலே ஆல்ரெடி பாடி இதாகி இருந்தாங்க.
உடம்பு சரியில்லை அப்படி இருந்தாங்களா.
யாரு எங்க அம்மா கடைசி வரைக்கும் யார் இது யார் இது அப்படின்ட்டு சஸ்பென்ஸ்ல தான் இருந்தாங்க.
அதுக்கப்புறம் அவர் சொல்லதுக்கப்புறம் பீதியிலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி வந்துட்டாங்க, துபாய் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக இவங்கெல்லாம் பேசிட்டு அப்ப இருந்தே தெரியும் ஃபுல் டிஸ்கஷன் அப்போ போய்கிட்டு இருந்துச்சு.
துபாயில தான் ஃபுல் டிஸ்கஷனே நடந்துச்சு.
அதுக்கப்புறம் என் வீட்டில் போய் பேசுறேன்.
அப்ப நீயும் எங்க அண்ணாவும் இன்ஸ்டால பேசிட்டு இருந்தீங்கல்ல இல்லையா?
ஆஹா, நான் இப்போ உங்க அண்ணன் இவங்க பேசவே இல்லை, அது வரைக்கும் பேசவே இல்லை. கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட் சீமே என்கேஜ்மெண்ட் வீடு பொண்ணு ஃபர்ஸ்ட் பார்க்க போனோம் எங்கள் வீட்டுக்கு.
கல்யாணத்துக்கு
அப்போ வந்து சொல்கிறான், போய் பேசுகிறோம், அவருக்கு கால் பண்ணுறோம். கால் பண்ணிட்டு என்னங்க அப்படின்னாரு, சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ அவர் வராரு. அவர்கிட்ட கேட்பாங்க, வாங்க இந்த வண்டா பார்த்தீங்களா, வாங்க உங்களை பற்றி பேசிட்டு இருக்கோம் வாங்க. எங்கள் காதலில் முதல் முக்கிய பங்கு வகித்தவர் இவர் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர் என்ன பேசுறதுன்னு தெரியாம என்னைய கோத்துருவாருன்னு சொல்லிட்டு ஓட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் கால் பண்ணி பேசினாங்க. யூஸ்வலாக இப்போ தங்கச்சி கல்யாணம் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாரு, என்னங்க இப்படி அடிப்பீங்களா, என்னைய அடிப்பீங்களா அப்படி இப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாரு. நான் ஜாலியாக ஃபன்னாக தான் பேசிட்டு இருந்தாரு. அந்த மாதிரிலாம் அவ்வளோ இல்லை. ஃபியூச்சர் கோல்ஸ் என்ன, என்ன கரியரில் என்ன பிளான் வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் ஆமாம்,
ஏன்னா ஏஜ் கம்மி, ரெண்டு பேருக்கும் சேம் ஏஜ் வேற. அது எங்க அண்ணனுக்கு பெரிய ஒரு இதா இருந்துச்சு.
25 வயசு தான் சொல்றீங்க, அப்படி எப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
எப்படி 25ன்றீங்க, என்ன எப்படி கல்யாணம் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரே இது.
என்ன பிளான் இருக்கு, இவன் வந்து தெரியும்ல, யூஸ்வலாக 25 வயசுல ஒரு பையன் ரொம்ப மெச்சூரிட்டி இருக்கானா இல்லைனா என்ன மாதிரி பிளான்ல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல.
ஆமா,
அவன் கிட்ட என்ன மாதிரி டாபிக் கொடுத்தீங்கன்னா போதுமே.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு மணி நேரம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பையன் வீட்டுல இருந்து எப்போ வருவாங்க அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தான். ஒரு 1 hour கால் பேசினாங்க ரெண்டு பேரும். நான் கூட போய் எட்டி பார்க்கலாம் என்ன, ஏன்னா எனக்கு உள்ள பதட்டமா இருக்கு, என்ன பேசுறாங்களோ, கல்யாணம் திருப்பி பண்ணிடுவாங்களா இல்லை என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மைண்ட் ஃபுல்லாக அது மட்டும் தான் ஓடு. நான் வெளியே போய் என்ன பேசுறாங்க ஒட்டி கேட்கலாம்னா எங்கள் அண்ணன் துரத்தி விட்டான், ஒழுக்கமா போயிரு நான் தான் பேசுவேன் அப்படி. 1 hour தாங்க பேசினான். உள்ள அவ்வளோ ஃபுல் ஸ்மைலோட உள்ள வந்து, ஏய் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து நாளைக்கு 9 மணிக்கு வராங்களாண்டி. ஐயையோ ஏதோ பேசி கவுத்துட்டான் எங்க அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
1 hour தான் பேசினா ஃபினிஷ். அப்பல இருந்து ஆரம்பிச்சது அந்த மாப்பிள்ளைன்றது. அவ்வளோ ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு பயங்கரமா பேசி தள்ளிட்டாரு. அதுல எங்க அண்ணன் ஃபுல்லா இம்ப்ரெஸ் ஆகி அவர்தான் எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏவாவா?
அதுக்கப்புறம் ஆமாம், அதுக்கப்புறமே நேரில் போய் பார்த்தோம், வீட்டில் எல்லாத்துக்கும் ஓகே.
ஆமா.
அதுக்கப்புறம் பேசி பெரியவங்களா பார்த்து அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்லாம் எடுத்து வச்சிட்டாங்க.
அப்புறம் என்கேஜ்மெண்ட், அப்புறம் கல்யாணம்.
ஆமாம். ஸோ இதுலேருந்து நீ இதில் எங்கடா பெருசாக லவ் பண்ணீங்கன்னு அப்படி நீங்கள் கேட்கலாம். சரி, லவ் நான் வந்து லவ்ங்கிறத வந்து அங்கே கூட்டு போய் இங்கே கூட்டு போய் சுற்றுறது அந்த மாதிரிலாம் சுற்றிருக்கேன். நான் இல்லைன்னு சொல்ல வரல. எங்கே யூஸ்வலாக போவாங்க தேட்டர் மூவி. ஏன்னா நான் வந்து ப்ரோசோன் மால் பக்கத்தில் தான் தங்கியிருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து திரும்பினா ப்ரோசோன் மால் அங்கே தான் போவோம்.
ஒன்றும் இல்லைங்க, அப்பப்போ துடியலூர் வருவாரு, நான் அப்பப்போ அங்கே போவேன், அவ்வளோதான்.
ஆமாம், இவங்க வீட்டில இருந்து அவங்க துடியில் ஒரு காய் வாங்க வரேன்னு வருவாங்க. இவங்க அப்போ போய் பார்த்துட்டு வருவாங்க, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
அப்புறம் என்னை சென்னை போகிறதுக்கு பஸ் ஏற்றி விட வருவார்.
ரயில்வே ஸ்டேஷன் போவாங்க.
மாமி இதெல்லாம் கேட்டால் என்னை அடிக்காத ப்ளீஸ்.
ஆமாம் ஆண்டி,
நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, அம்மா ஆட்டோ தெருமுனையில் நிற்கிது, சேரா இருக்கு, உள்ளே வர முடியாதான் அப்படிலாம் கேவலமாக போய் சொல்லிட்டு போய் என்னை ட்ரா பண்ணுவார். எங்கள் அம்மா இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க ஆக்சுவலி, எந்த ஊர்லேயும் ஆட்டோ உள்ளே வராதா, இவனை என்னை ஏமாத்துறான்.
ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ராப் பண்ண போவோம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் ரயில்வே ஸ்டேஷன் போய் உட்காந்து கதை கதையாக பேசிட்டு அப்புறம் சென்னை ஓடிடுவா.
ஆமாம், கதை கதை பேசிட்டு அப்புறம் ஆமாம்.
இப்படிதான் அங்கே போயிட்டு இருந்துச்சு.
ஐயோ இதெல்லாம் எங்கள் அண்ணன் பார்த்தா என்னை என்ன நினைப்பான்.
ஆமாம், என்ன நினைக்க போற, இதுக்கு மேலே அசிங்க அசிங்கமாக ஒன்றும் நினைக்க முடியாது.
இப்படிதான் எங்கள் காதல் ஸ்டார்ட் ஆச்சு.
இதுதாங்க, இவ்வளோதான் என்னோட பெரிய பெரிய லவ் ஸ்டோரி. அப்படி இப்படிலாம் இல்லை, ரன்னிங் சேசிங்லாம் எங்கள் இதில் இல்லைங்க. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு எனக்கு, ஆனால் அந்த மாதிரி எந்த இதுவும் நடக்கலை. ஈஸியாக கல்யாணம்.
இவங்களே ஓகே பண்ணிட்டாங்க.
ஆமாம், எல்லாருமே எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் ரெண்டு பேர் வீட்லையும் கொஞ்சம் மெச்சூராக புரிஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரை பற்றியும். அதனால ஓகே, பெரிய பிரச்சனை இல்லை. இவங்க வீட்டில் சண்டை, அவங்க வீட்டில் சண்டை, அந்த மாதிரி எதுவும் பெருசாக பிரச்சனை பண்ணல. ஓகே தான். பெரியவங்ககிட்ட எப்படி பேசி கன்வின்ஸ்
நாங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தோம். இதுதான் எங்கள் டெசிஷன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அதனால அவங்களுமே ஓகே கழுத அப்படின்னு சொல்லி
இல்லை. நீ ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு கரியரில் நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கீங்க, உங்களுக்கு உங்கள் லைஃப்பை பற்றி நீங்கள் வந்து ஓகே அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க, பிரச்சனை பண்ண மாட்டாங்க.
அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம சொல்றத கேட்பாங்க.
அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லைங்க, அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லாமல் நான் அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் கல்யாணம் திடீர்னு கல்யாணம் சொல்லும்போது எல்லாருக்கும் ஷாக்கு.
இவங்க ஃப்ரெண்ட்ஸு நான் இன்ன வரைக்கும் ஊருக்கு போனா கல்யாணமே பண்ண மாட்டான்னு சொன்னாமா உன் புருஷன், இப்போ ஊருக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறாமா அப்படின்னு காட்டு கழுவி கழுவி ஊற்றுவாங்க எல்லாரும் சேர்ந்து, ஜாலியா இருக்கும்.
ஆமாம், எங்கள் கேங்க நான் ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டேன்.
ஏமா எவ்வளோ வந்து சன்னியாசி மாதிரி விட அதை விட மோசமா பேசுவாமா, எங்களெல்லாம் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொன்னதே உன் புருஷன் தான், ஆனா ஊருக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான் அப்படின்னு காட்டாட்டு வந்தார்.
இப்பவும் கேட்பாங்க, ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க பேசி யாராக இருந்தாலும். அதனால நிறைய பேர் வந்து
ஆமா,
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே. நீ கிளறிய பார்க்க போல.
அவங்க லவ் பண்ணுறேன்னு சொன்னப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லுவாங்க.
எங்களுக்கு மேரேஜ் சாரி என்கேஜ்மெண்ட்டு நிறைய பேருக்கு மெசேஜ் வந்துச்சாரு, யாருமே நம்பல. இம்மிடியட்டா எல்லாருமே கால் பண்ணி என்னடா சொல்ற, நீயாடா, எப்படிடா அப்படின்னு சொல்லி பயங்கரமா சாக்கானாங்க.
அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இன்ஃபர்மேஷன் சொல்லாதவங்கலாம் வந்துட்டு இவங்க அண்ணன் ரீல் போட்டார்ல, எல்லாரும் மெசேஜ் அனுப்புறாங்க. டம்மன் டம்மன் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு, இது நீயா, இது நீயா, இது நீயா, இது நீயான்ட்டு.
ஆமா,
என்னால நம்ப முடியலையே.
ஐயா ஆமாங்க ஐயா, நாங்க தாங்க ஐயா.
ஆக்சுவலி நம்ம இப்ப சொல்ற வரைக்குமே நிறைய பேர் நமக்கு அரேஞ்ச் மேரேஜ்னு தான் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா, நிறைய பேருக்கு அது தெரியல. ஏன்னா அப்படியே நாங்கள் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கல.
நார்மலாவே அது வெளியே வரல. ஏன்னா இப்ப ஃபேமிலியா இது பண்ணி போட்டு எங்க அண்ணா வீடியோ போட்டு அது எதுலையுமே நாங்கள் லவ்ன்ற வார்த்தை மென்ஷன் பண்ணல பெருசா.
ஏன்னா பெரியவங்கள்ட்ட சொல்ற வரைக்கும் தான் அது லவ் மேரேஜா இருந்துச்சு. சொன்னதுக்கு அப்புறம் அது அரேஞ்ச் மேரேஜ் அதுக்கப்புறம் எல்லாம் அவங்களோட ரிச்சுவல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் லவ் கம் அரேஞ்சா மாறிடும். அதனால அது வந்து
அது ஒரு அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி எல்லாருக்கும் ப்ரொஜெக்ட் ஆயிருச்சு. அவ்வளவுதான். இதுதான் எங்களுடைய காதல் கதை.
காதல் கதை.
நன்றி, வணக்கம்.
இதுதான் காதல் கட்ஸுங்கிறான் பாரதியார்.
ஓகே, இன்னொரு நல்ல எபிசோட்ல உங்களை சந்திக்கிறோம். டாடா பாய் பாய்.
ஆமா, இதுவே நல்ல எபிசோடான்னு தெரியல, இதுதான் எவ்வளோ நாள் நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா எனக்கு தெரியல,
ஏன் பாவா, இதுக்காடா நாங்கள் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம் அப்படின்னு அசிங்கமா நினைப்பாங்களோ?
அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, நீங்க எவ்வளவு பெருசு, ஆமா, நீங்க வந்து ஒரு பெரிய படம் எதிர்பார்க்கலாம், ஆனா எங்கிட்ட இருந்து இவ்வளவு ஷார்ட் பிலிம் தான் இருக்கு.
எங்களோட லவ் ஸ்டோரி தான், குட்டி லவ் ஸ்டோரி.
ஓகேங்களா?
பின்னாடி விஷுவல்ஸ்லாம் எங்களால் ஓட விட முடியாது, அந்த அளவுக்குலாம் இல்லை.
இதைவிட என் லவ் ஸ்டோரியே சூப்பர் ஆக இருக்கும்.
சொல்லவே இல்ல, நீ லவ் பண்ணுறியா?
இல்ல, நானும் இப்படிலாம் லவ் பண்ணணும்னு ஆசை பார்த்தேன்.
நன்றி, வணக்கம்.
Okay, bye bye.